நம்ம சேனல் தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கிறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. காண்போரின் நெஞ்சை மயக்கும் வகையில் ஆசிரியரிடம் மனதார மன்னிப்பு கூறும் மழலை மனம் மாறாத பள்ளி மாணவர் ஒருவரின் வீடியோ இப்போது சமூக வலைதள பக்கங்களில் செம்ம வைரலாகி பரவி வருகிறது. அதோடு மேலும் நெட்டிசன்கள் அதற்கு கலவையான விமர்சனங்களையும் வழங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இணைய வெளியில் தினந்தோறும் லட்சக்கணக்கான வீடியோக்கள் ஸ்ட்ரீம் ஆகின்றன. அதில் சில மட்டுமே பரவலாக பார்வையாளர்களின் கவனத்தை பெற்று ஹிட் அடிக்கிறது. அந்த ஹிட் அடித்த வீடியோ வரிசையில் அமைந்துள்ளது இந்த வீடியோவும். மழலையர் பள்ளி ஒன்றில் மாணவர் தனது ஆசிரியரிடம் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பும் கோருகிறார். அதோடு இந்த தவறை இனி நான் செய்ய மாட்டேன் என உறுதியும் அளிக்கிறார் அந்த பிஞ்சி மாணவர். ஆனால் அந்த ஆசிரியரோ அதற்கு நீ இப்படிதான் சொல்வாய், ஆனால் அதே தவறை நீ மீண்டும் செய்வாய் என்கிறார் அந்த ஆசிரியர் வேண்டுமென்றே. ஆனால் அந்த மாணவரோ தொடர்ந்து தனது மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டே உள்ளார். இறுதியில் அந்த மன்னிப்பை ஆசிரியர் ஏற்றதும் அன்பு முத்தங்களை பரிமாறுகிறார் அந்த அன்பு மாணவர். பதிலுக்கு அந்த ஆசிரியர் அந்த மழலைக்கு முத்தமும் கொடுக்கிறார். சுமார் நாற்பத்தஞ்சு நொடிகள் ஓடும் இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் கவனம் பெற்றுள்ளது. நெட்டிசன்கள் இந்த வீடியோவுக்கு தங்களது கருத்துக்களையும் பகிர்ந்து வந்துள்ளனர். எனது பள்ளி நாட்களில் இப்படியொரு இனிதான நினைவு இல்லாமல் போனது ஏனோ? ஆசிரியரின் அக்கறை, குழந்தையின் அன்பு, இது உண்மையா அல்லது வைரலாக வேண்டும் என்ற நோக்கில் கிரியேட் செய்ததா? தாயெல்லாம் கொண்ட அந்த ஆசிரியரை குழந்தை ஒருபோதும் மறக்காது என நெட்டிசன்கள் தெரிவித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.